இன்றைய பகுதி மூன்று நிகழ்ச்சியில் பதினெட்டாம் நூற்றாண்டில் நம்முடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது தொடர்ந்து படையெடுப்புகள், ஆயிரம் வருடங்களாக வெளிநாட்டவரின் படையெடுப்புகளால் நம்மளுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் சிதைந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் துப்பாக்கி போன்ற ஆயுதங்கள், ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை, துப்பாக்கிக்கு சமமான ஆயுதம் இந்தியர்களிடம் இல்லை. இது ஒரு காரணம். தோல்வியை இந்தியர்களின் போராட்டத்தில் தோல்வியடைய செய்வதில் இது ஒரு காரணம். பெண்களின் கண்ணீர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பெண்களின் கண்ணீரை இறைவன் எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். அதேபோல் நாம் எப்படி ஒரு டாக்டரிடம் சீரியஸான நிலையில் ஒருவரை கொண்டு சென்றால் ஐசியூ வார்டில் வைத்து அவருக்கு வேகமாக உரிய நவீன மருந்துகளை கொடுத்து சிகிச்சை தந்து அந்த நபரை காப்பாற்றி விடுவார் ஒரு மருத்துவர். அதை போலவே கண்ணீர் விட்டு செய்யக்கூடிய பிரார்த்தனையை கடவுள் விரைவாக வந்து அதற்குரிய அனுகூலமான செயல்களை உதவி செய்கிறார், அருள் செய்கிறார் என்று நாம் வாழ்க்கையில் பல நேரங்களில் அனுபவித்திருப்போம். அதை போலவே பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஏராளம் சிப்பாய் கலகம் என்ற ஒரு போரில் இந்தியர்கள் தோற்றுவிட்டார்கள். அடுத்தடுத்து இந்திய தர்மத்தின் பண்பாடு, கலை, கலாச்சாரம் அழியத் தொடங்கியது. அந்த நேரத்தில் சூரிய வழிபாட்டு தினத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஜனவரி பன்னெண்டில் விவேகானந்த சுவாமிகள் காசியில் இருக்கக்கூடிய வீரேஸ்வரருடைய அனுக்கிரகத்தால் பூமியில் அவதாரம் செய்தார். அவரை பற்றிய வரலாறுகள்லாம் நமக்கு தெரியும். அவர்களுடைய அம்மாவிடம் விவேகானந்த சுவாமிகள் பிறப்பதற்கு முன் கல்கத்தாவில் புவனேஸ்வரி அம்மா அவர்களிடம் கனவில் போய் சிவபெருமான் என்னுடைய சக்தியின் அம்சமாக ஒரு குழந்தையை உனக்கு தருகிறேன் என்று கனவில் சொல்லி மறைந்து விடுகிறார். ஆக தன்னுடைய பூதகணங்களில் ஒருவரை, சப்த ரிஷிகளில் ஒருவரை இறைவன் அனுப்பினார் என்பது நமக்கு இதன் மூலம் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து பார்ப்போம்.